கரெக்டுங்களா? அப்போ ஹீட்டு உடம்புலயே இருக்குமா?
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி கேட்டீங்க.
உடம்புல இருக்குமா? இறங்காது, போகாதா?
Devaraj sir.
அதாவது அப்படின்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது.
ம்.
நீங்கள் தலையில் வந்து தண்ணியை ஊற்றிட்டீங்க அப்படின்னாலே மொத்தமாக அணைஞ்சிரும். இப்போ ஒரு நெருப்பு பற்றி எரியுதுன்னு வச்சுக்கோங்க சார், கீழே இருந்து அணைச்சிக்கிட்டு போனால் அணையுமா, மேலே இருந்து ஊற்றினா அணையுமா?
ம்.
கீழே இருந்து ஆரம்பிச்சு.
இல்லையா?
எரிங்க எரிங்க.
அப்போது அணைக்கிறத எப்படி வேணாலும் அணைக்கலாம். ஆனால் அந்த ப்ரெஷர், அந்த நெருப்புடைய அளவை தாண்டி அந்த நீரினுடைய அளவு இருக்கணும்.
ஆ.
புரியுதுங்களா? அப்போ தான் இப்போ இந்த கப் இதை மறைக்கணும் அப்படின்னா இதை விட பெரிய பாத்திரம் வேணும்ல, அவ்வளோதான்.
இது குடிச்சா ஓகே, போதும்.
அப்போ நீங்கள் ஷவரில் குளிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்ணை மூடி கொஞ்ச நேரம் அப்படியே நில்லுங்க.
ம்.
என்ன எங்கெல்லாம் நனையுது, நனையிற இடங்கள்ல என்ன நடக்குதுங்கிறத உள்வாங்குங்க.
சார், நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வருது.
Devaraj sir.
தலைக்கு என்ன காரணம் அதுக்கு?
Devaraj sir.
அக்குபஞ்சர் படித்தவங்க யாருன்னா இருக்கீங்களா?
ப்ரெஷர்.
அக்குப்ரெஷர் ஹார்ட் சேனலுங்கிறது சுண்டு விரலை தொடங்கி இப்படி உள்ளங்கை வழியாக தான் இப்படி தான் வரும். இதான் வந்து ஹார்ட். அப்போ அளவுக்கு அதிகமான சூடு. எங்கள் மாமா சொல்லுவார், நீ ஸ்கூல் லீவ் போடணும்னு நினச்சின்னா ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி அக்கில் வச்சுக்கிறாங்க.
ஆமாம், ஜுரம் வரும்.
ஜுரம் வந்துடும்.
டிப்ஸு இதெல்லாம்
ஜுரம்
ஜுரம் வரும்.
அதெல்லாம் மறுநாள் ஜுரம் வந்துடும்.
அப்படி அப்படி வச்சிட்டிங்கன்னா அடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் காய்ச்சல் வந்துடும்.
ஸ்கூல்லையே.
ஆமாம், எங்கே இருந்தாலும்.
மயக்க வச்சுதான்
அப்போ அக்கில் எவ்வளோ பவர்ஃபுல்லான இடம் பாருங்கள். அப்போது அந்த இடத்துல ஹார்ட்டில் ஏற்கனவே அவருக்கு பிளாக் இருந்திருக்கலாம், நெஞ்சில் குத்தல் இருந்திருக்கு, ஊசியில் குத்துற மாதிரி இந்த நெஞ்சில் குத்தல் இருந்திருக்கலாம். இதெல்லாம் சிம்டம்ஸ். தண்ணி ஊற்றுறதுனால உடனே வந்துடாது, நிறைய சிம்டம்ஸ் உள்ளுக்குள்ளே கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை கவனிக்காமல் இருக்கும்போது இது ஏற்றிடும்.
ஏற்றி.
அப்போ ஏற்றுற வேலையை தான் அது செய்யுமே தவிர அது ஆளை கொள்ளாது. ஏற்கனவே இருக்கும். அளவுக்கு அதிகமான ஹீட் ஏறும்போது இது சேரும்போது இந்த சூட்டையும் குளிர்ச்சியும் தாங்குகிற அந்த கண்டிஷன் அந்த பாடியில் இருக்காது. அப்போ அடைக்கும்.
அதே மாதிரி தான் பிரேக் ஆக்டிவ் இறங்கும்.
சில பேர் தண்ணி குடிக்கும்போதே அடைச்சிரும். சில பேர்லாம் அதையா தண்ணி குடிக்காமல் இருக்க முடியுமா?
இப்படி தூக்கி போடு போடு போடு.
அதனால் எல்லாமே வந்து உடனே நடக்கும், எல்லாருக்கும் நடக்காது. அந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நடக்கும்.
அதான் எனக்கு பார்த்தீங்கன்னா 2005ல இருந்து வலிப்பு நோய் இருந்தது.
சரிங்க,
அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு, 2000ல கல்யாணம் ஆயிடுச்சு.
சரி
2005லேருந்து அந்த நோய் வந்துச்சு. எங்கள் பரம்பரையில் யாருக்குமே கிடையாது.
சரி
அது வந்தது ரெண்டு காரணம். ஒன்று மெடிசனோட அலர்ஜியாலேயும் வந்துச்சு.
சரி
இன்னொரு காரணம் ஒன்று இருக்குது, அது வந்து சொன்னால் நம்ப மாட்டாங்க.
சரி.
ரெண்டு காரணத்தினால வந்துச்சு. நிறைய பேர் அதிசயப்படுவாங்க சொன்னாலும். அதை நான் பற்றி நான் சொன்ன அதை பற்றி பேசிக்கலாம். அடுத்தது அந்த நோய் வந்து ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 2 மாதத்துக்கு ஒரு தடவை, இப்படியே கிட்டத்தட்ட இப்போ லாஸ்ட்டாக போன மாதம் வந்தது 84வது சிக்ஸ்.